வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 ஏப்ரல் மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே கிரக கூட்டணிகளானது தொடருது. அதாவது ஏப்ரல் 14 வரைக்குமே சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகுவினுடைய 5 கிரக சேர்க்கைகள் மீன ராசிகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஏப்ரல் 14க்கு பிறகு சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு உச்சமாகறாங்க. செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு நீச்சமாகறாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த 2 கிரகங்களுடைய மாற்றங்களோடு சேர்த்து வழக்கமான கிரக கூட்டணிகள் எப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாத அமைப்பில் சூரியனும் சுக்கிரனும் உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. புதனும் செவ்வாயும் நீச்ச நிலையில செயல்படுறாங்க. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால என்னதான் நீச்சபங்க yogam இருக்குன்னு மனசை தேர்த்திக்கிட்டாலும் உடன் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமும் பதற்றமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா சென்ற மாத பலன்கள்லேயே இந்த 5 கிரக கூட்டணிகள் என்பது பல விதங்களையும் மக்களை அலகடிக்கும்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்க்காத நிலைகளில் மக்களை திக்குமுக்காட வைக்குங்கிறதான் விஷயமே. அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் எல்லாம் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் பல அசம்பாவித சம்பவங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது கண்கூடாக பார்க்கலாம். இப்படியெல்லாம் விபத்துகளும் ஏமாற்ற விஷயங்களும் நடக்குமாங்கிற மாதிரியான சம்பவங்கள், பொருளாதார நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் கோடிகள் இழப்புன்னு பொருளாதார நிபுணர்களே கதிகலங்கச் செய்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட அசைச்சு காட்டிருச்சு இந்த கால அமைப்புகள். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதத்துக்குள்ளே தொடர்ந்து நடந்தது தான் அதிசயமே. இதுதான் உண்மையிலே கிரகங்களுடைய பவர். இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்கிறதையே புரிஞ்சுக்க முடியுது. சரி, இருக்கட்டும். இந்த மாதம் கிரக அமைப்புகளானது அதே மாதிரி கூட்டணிகளோடு தான் செயல்பட்டு வருது. ஆக மக்கள் அனைவருமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் உஷாராகவே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த நேரம் எது எப்படி மாறுங்கிறதே தெரியாது, புரியாது. எல்லாமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட நிலைகள் தான். எதையோ தேடி எல்லாரும் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலையாக இருக்குது. ஆக இது எங்கெல்லாம் போக போகுது, எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். முடிஞ்ச அளவுக்கு சுதாரித்து இருக்க வேண்டியதுதான். முடிவில் இதுதான் கடவுளுடைய கட்டளைன்னு கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியது தான். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் பெரும்பாலும் எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்க போகுது. பருவநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கத்தையும் பார்க்கலாம், மழையினுடைய வேகத்தையும் பார்க்கலாம். நெருப்பு மற்றும் நீர் தொடர்புடைய சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். மேற்கொண்டு இனி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. தவிர கூட்டு கிரகங்களுடைய அமைப்புகள் 3ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்துட்டு வருது.
ஆகையினால் மகராசிக்காரங்க இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. மனதளவில் தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கவே கூடும். உங்களுடைய செயல் திறமையை வெளிக்காட்டணும் என்று விருப்பப்படுவீங்க. எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனசுக்குள்ளே உருவெடுக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வைக்கும். அதாவது கிரக அமைப்புகளானது சந்தோஷம் கொடுத்தாலும் அதிக அளவில் சந்தோஷத்தை கொடுக்கும், சங்கடம் கொடுத்தாலும் அதிக அளவில் சங்கடத்தை கொடுக்கும். ஆக ரெண்டு விஷயங்களையுமே மாறி மாறி ரெண்டு விஷயங்களையுமே அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் கிரக அமைப்புகளானது கொடுத்து வருது. ஆகையினால மகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களும் இருக்குது, அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் இருக்குது. பேச்சுவார்த்தைகளை கலவையான நிலைகள் தான் தென்படுது. உங்களுடைய பேச்சில் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை ஒரு அளவான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடை தாமதங்களுக்கு பிறகு சாதகமான நிலைகளை பார்க்கலாம். சிலருக்கு இந்த வெளிநாடு அல்லது வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிலபுலன்கள், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் மூலமாக சில ஆதாயங்களை கிடைக்கப்பெற்று வரலாம். பட் இருந்தாலும் அலைச்சல்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஆகையினால் வீடு, வாகனங்கள், சொத்து சுகங்கள் வகையில் மகர ராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்காரங்க இந்த காசு பண தேவைகளுக்காக கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். வரவுகள் இருக்கோ இல்லையா, இந்த மாதம் கண்டிப்பாக செலவு என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். சேமிப்பதற்கு சிரமமாக இருக்குமே தவிர மற்றபடி இந்த காசு பண சமாச்சாரங்கள் கட்டுக்குள்ளாக தான் இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள், வீண் செலவுகள் போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொது விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் அதே நேரம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். கூட இருக்கிறவங்களை எப்போ சிரிக்கிறாங்க, எப்போ முறைக்கிறாங்கிறது புரிஞ்சிக்க முடியாது. அதனால் மகர ராசிக்காரங்க வீண் சங்கடங்கள் வளர்த்துக்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா வெளி விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கூட்டு கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால பரஸ்பரமான உறவு முறைகள் சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். அது சார்ந்த வெளி விஷயங்கள், காரியங்களை நன்மைகள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்கள், தான தர்ம காரியங்கள் போன்ற நிலைகளில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு தான் இருக்கும். பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பிரயாணங்கள், தொலைதூர பிரயாணங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதே நல்லது. பொதுவாகவே பிரயாணங்கள் வகையில் வீண் அலைச்சல்கள், வீண் செலவுகள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்குது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட அவசரம் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் செயல்பட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகள் தான். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே அப்பப்போ சிரிக்கவும் செய்வாங்க, அப்பப்போ சீரவும் செய்வாங்க. குடும்ப விஷயங்களும் காரியங்களும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். சில விஷயங்கள் அழுத்தம் கவுத்தன்னு சட்டுப்புட்டுன்னு ஈஸியாகவே முடிச்சிடுவீங்க. ஆனால் சில விஷயங்கள் காரியங்கள் தேவையில்லாத டென்ஷனை கொடுத்து இழுபறியாக ஜவுளுப்பாக இழுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் ஒரு கலவையான நிலைகளிலே ஏற்ற இறக்கங்களோடு காணப்படுறதுனால சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போயிட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்குது. கொஞ்சம் சுதாரித்திருப்பது நல்லது. உடன்பிறப்புகள் வகையிலும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஆனால் சில திடீர் நல்ல மாற்றங்களால் உடன்பிறப்புகள் வகையில் சில சுமூகமான விஷயங்களும் பார்க்க முடியும். குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அவங்க வகையில் சில சாதகமான பகைகள்.
மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் பட்டும்படாமலும் தொட்டும் தொடாமல் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வாழ்க்கை துணையானவங்க எப்போ சிரிக்கிறாங்க எப்போ முறைக்கிறாங்கங்கிறது புரிஞ்சிக்க முடியாது. சிரிக்கும்போது சிரிக்கணும், முறைக்கும் போது அரவணைச்சிக்கணும் நிலைகளில் தான் திருமண வாழ்க்கையானது செல்லும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்களுடைய முன்னேற்றங்களுக்காக முன் வந்து சில விஷயங்கள் காரியங்கள் செய்து கொடுக்க வருவீங்க. பெரும்பாலும் குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. திருமண அமைப்புகள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகள் இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பெரும்பாலும் உங்களுக்கு ஆப்போசிட்டாகவே செயல்பட்டு இருக்கிறதுனால காதலர்களுக்குள் அப்பப்போ சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போகவே செய்யும். ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு வீண் சண்டைகளை தவிர்த்துக்கங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் அளவான அமைப்புகளோடு தான் இருக்கும். பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சிரமத்தில் சிறப்புகளை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் தானாகவே முன் வந்து கடினமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவீங்க. சிரத்தையோடு பல விஷயங்களையும் செயல்பட்டு வருவீங்க. முயற்சி மேவரத கூலி தரம்ங்கிறத மாணவர்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்புகளை பார்க்கலாம். குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்ப்புகள் நல்லபடியாகவே பூர்த்தியாகும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கடினமான முயற்சிகள் இருக்கும். உடன் டென்ஷனும் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். மகராசிக்காரங்க இந்த மாதம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுடைய செயல்திறமையை முழுமையாக வெளிக்காட்ட விரும்புவீங்க. அது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். மற்றவங்க வகையில் மதிப்புகளும் மரியாதைகளும் பெறக்கூடிய நிலைகள் என்பது உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சிலருக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் நல்ல விஷயங்களாக வந்து அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கும். மொத்தத்தில் மகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அலைச்சல்கள் அளவில்லாமல் இருக்குது. அதற்கேற்ற அளவுக்கு ஆதாயமும் இருக்குது. ஆக மகராசியை பொறுத்த வரைக்கும் சிரமம் பார்க்காமல் செயல்பட்டு வந்தீங்கன்னா சிறப்புகளை பார்க்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.